அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, உடம்பு பூரா மாவு கட்டோடு இருக்கிறோம். நம்மளை எந்த கடங்காரனுக்கும் அடையாளம் தெரியாது. கொஞ்ச நாள் இப்படியே ஓட்ட வேண்டியது தான். ஆ, இவன் எங்கே இங்கே வந்தான்? நம்மளை பார்க்கல. பார்த்துருந்தாலும் அவனுக்கு எங்கே அடையாளம் தெரிய போகுது? என்ன அது, போனவன் ரிட்டன் வர்றான். ஆஹா, நம்மக்கிட்டேயே வர்றான் ஐயா. அடையாளம் தெரிஞ்சிருச்சோ? சுற்றி சுற்றி பார்க்குறான் ஐயா நம்மளையே. கண்டுபிடிச்சிருவான்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், ஏன் உடம்பு பூரா திக்காக ஒரு ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்க? என்னது ஒயிட் ட்ரெஸ்ஸா? எப்பா மாவு கட்டுப்பா. ஆமாம், உடம்பு பூரா ஒரு இடம் விடாமல் மாவு கட்டு போட்டிருக்கியே, ஏன் நாய் வண்டியில் எதுவும் லிஃப்ட்டு கேட்டு ஏறிட்டியா? ஏப்பா நாய் வண்டியில் லிஃப்ட்டு கேட்டு ஏற நான் என்ன பைத்தியமா என்ன? அப்போது எப்படி இந்த மாதிரி ஆச்சு சொல்லு. சொல்லலைன்னா போக மாட்டான் போல இருக்கையா. எந்த வேஷம் போட்டாலும் கண்டுபிடிக்கிறான். ம்? ஏப்பா வேலை செஞ்சிட்ருக்கையில் கட்டடத்துலேருந்து கீழே விழுந்துட்டப்பா. ஏன் லவ் ஃபெயிலியரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. காரணமே இல்லாமல் கட்டடத்துலேருந்து கீழே விழுகிறதுக்கு நீ என்ன பைத்தியமா? ஆஹா, விடமாட்டான் போல இருக்கையா. ஏப்பா போதையில் விழுந்துட்டேன்ப்பா, போதும். ஆனால் கட்டடத்துலேருந்து நீ விழலை, கரெக்டா? தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறானே ஐயா. ம், போட்டு வாங்குறானோ? உண்மையை மட்டும் சொல்லவே கூடாது. இல்லைப்பா, கட்டடத்துலேருந்து தான் விழுந்தேன். ஏண்டா ஓடுற ட்ரெயினில் ஏறி விழுந்துட்டு கட்டடத்துலேருந்து விழுந்தேன்னு பொய்யா சொல்கிற? ஆஹா, கரெக்டாக சொல்கிறான் ஐயா. ம், அப்போது நம்மளை அடையாளம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கான். ஆமாம், நான் ஓடுற ட்ரெயின்லேருந்து தான் விழுந்தேன்னு உனக்கு யாரையா சொன்னது? உன்னை உழ வச்சதே நான் தான்டா. என்ன அது, நீ தான் என்னை விழ வச்சியா? அதுதானே பார்த்தேன். நானா விழுறதுக்கு நான் என்ன பைத்தியமா? அப்போது உன்னை விழ வச்ச நான் பைத்தியம் அப்படி தானே? நான் அப்படி சொல்லலப்பா. எதுக்காகப்பா என்னை இப்படி ஆக்குன? புல் மப்புல ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்த நீ பதினாறு பெட்டியோட நீளமாக நின்றுட்டு இருந்த ரயிலை பார்த்து இது பதினாறாம் நம்பர் பஸ்ஸு தானேன்னு கேட்டியே, அதுக்கு என்ன அர்த்தம்? ஆஹா, இப்படியெல்லாம் வேற கேட்டிருக்கனா? ம், மன்னிச்சிடுப்பா. அதான் நீயே சொல்லிட்டியே மப்புல கேட்டேன்னு. மப்புல கேட்ட ஓகே, அந்த ஸ்டேஷனில் எவ்வளோ பேர் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்காம ஏன் குறிப்பார்த்து கரெக்டாக என்கிட்ட மட்டும் வந்து கேட்ட? எல்லாம் என்னோட நேரம் தான்ப்பா. நீ என்னை தேடி வந்து கேட்டுட்டு நேரத்து மேலே பழிய போட்டு தப்பிக்கலாம்னு நினைக்கிறியா? கேட்டதுக்கு தான் என்னை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டியே. நான் தான் மப்புல ட்ரெயினை பஸ்ஸான்னு கேட்டது தப்பு தான். ஆனால் நீ ஓடுற ட்ரெயினை பஸ்ஸுன்னு சொல்லி என்னை ஏமாத்துனது தப்பு தான். தப்புக்கு தப்பு சரியாக போச்சு. ஆளை விடேன்ப்பா. அது எப்படி சரியாக போகும்? பஸ் ஸ்டாண்டு போகாமல் ரயில்வே ஸ்டேஷன் வந்தது மொதல் தப்பு.
அவ்வளோ பெரிய ட்ரெயினை பார்த்து இது பஸ்ஸான்னு கேட்டது ரெண்டாவது தப்பு. ஓடுற ட்ரெயினில் மப்புல நீயா போய் ஏறினது மூணாவது தப்பு. அதனால தான் மொத்தமாக சேர்த்து இப்படி ஆயிட்ட எக்கு தப்பு. மப்புல தெரியாமல் கேட்டதுக்கு இப்படியா? இதுக்கு நான் செத்தே போயிருக்கலாம்யா. எனக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா சாவு. ஆஹா, செத்து செத்து விளையாடுற மாதிரியே இருக்குது ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.